இந்து, கோர்ட்டுக்கு போகிற வேலை இருக்கா?
இல்லைண்ணா, வீட்டில் தான் இருக்கேன். ஏதாவது வேலை இருக்கானா?
இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன்.
நைட் ஃபுல்லாக பெட்ரூமில் லைட் எரிஞ்சிட்டே இருந்தது.
லைட் போட்டே தூங்கிப்பேன்.
பொய் சொல்லாத.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
ஆஃபீஸ்க்கா?
இல்லை,
வேற?
ஒரு வேலை பார்த்துட்டு வரேன்.
நீ ஓகே தானே?
இந்து, நான் ஓகே தான். என்ன நினைச்சாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய ஒர்க்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
ம், ஓகே. தேவ், நீ இன்னும் ஆர்த்தியை மறக்கலையா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
5 இயர்ஸ் ஆயிடுச்சு, அதான் கேட்டேன்.
நீ சிவாவை மறந்துட்டியா என்ன?
மறந்துட்டேன்.
நான் உன்னோட அண்ணா. உன்னோட கண்ணை பார்த்து நீ பொய் சொல்றியா உண்மையை சொல்றியான்றது எனக்கு தெரியும். நீ இப்போ பொய் தானே சொல்ற? நீ சிவாவை மறந்துருக்கலாம், அது உன்னுடைய ஃபீலிங்ஸ் மட்டும்தான். ஆனால் எனக்கு ஆர்த்தி அப்படி கிடையாது. She is my everything.
Okay, சரி, ஏதோ ஒர்க்குன்னு சொன்னல, கிளம்பு.
ம்.
தேவ், எல்லாம் ஒரு நாள் சரியாகும். சாரி தேவ். அஸ்வின், அஸ்வின், இங்கே பாரு.
என்னடி வேலை இருக்கு?
டேய், ஒரு நிமிஷம் பாருடா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்ன, இங்கே பாரே.
ஏய், என்னடி சும்மா சும்மா? நானே ஆஃபீஸ் போகிற டென்ஷன்ல இருக்கேன். இன்னைக்கு வேற எங்களுக்கு மீட்டிங் இருக்கு, நீ வேற சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
டேய், என்னன்னு கேட்டுட்டு போடா.
சொல்லு என்னன்னு.
மூஞ்ச நல்லா வச்சு தான் கேட்டா என்ன?
நீ சொல்றது கேட்கறதே பெருசு. என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். ஏய், என்ன பார்த்துட்டே இருக்க? எனக்கு வேற டைம் ஆகுது.
நான் பார்க்கக்கூடாதா என்ன ஒன்று?
ஏய், இங்க பாரு தங்கம், காலையிலேயே மனுஷனை கடுப்பேத்தாது. என்ன என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் சொல்லிட்டு போயிருடி தங்கப்பிள்ள.
ம், அப்படிவா வலிக்கு.
ஏவா, இந்த கல்யாணம் மட்டும் பண்ணிடவே கூடாது. ஐயோ, இவ்வளோ கஷ்டம் இருக்கா இந்த கல்யாணம் பண்றதுல.
ம், கேளு.
நீ சொன்னாதாண்டி நான் கேட்க முடியும். நீ ஃபர்ஸ்ட் சொல்லுடி.
ம், சொல்கிறேன் கேளு.
கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிடு. வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காது சரியா? என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் ஒரு 2 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிரு பார்க்கலாம்.
கிளம்பு, நான் எதுவும் சொல்ல வரல. உன்கிட்ட சொல்ல வந்தல, அது என்னுடைய தப்பு தான். போடா போ.
டே அஸ்வினு, இதெல்லாம் உனக்கு தேவையாடா? கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிருடா. இல்லம்மா, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு, நான் கேட்டுட்டே கிளம்புறேன். இல்லைன்னா நான் அதை பத்தியே திங்க் பண்ணிட்டே இருப்பேன். அதான் சொல்லு.
அப்போனா என்கிட்ட சாரி கேளு.
சாரியா? எதுக்கு?
ஓய், உன்னதான் கேளு.
சாரிம்மா.
ம், பரவாயில்ல பரவாயில்ல, நீ வச்சுக்கோ.
அடியே, நீ தாண்டி சொல்ல சொன்ன. எல்லாம் என் நேரம், என்ன பண்றது?
ம், நான் சொல்கிறது கேளு.
சொன்னாதாண்டி கேட்க முடியும். இதே தான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்க. இப்போ ஏதாவது நான் திருப்பி பேசினேன்னா சண்டை வரும். எதுக்கு கம்முன்னு வாயை மூடிட்டே நிற்போம்.
கேளு,
ஐயோ படுத்துறா போட்டு என்ன.
அஸ்வின்.
என்னம்மா?
அஸ்வின் என்ன யோசிச்சுட்டே நிற்கிற, என்னன்னு சொல்லு.
நான் எதுவுமே யோசிக்கல கீர்த்தி. இப்போ நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லிட்டு மட்டும் போமா.
ம் கேளு.
ஐயோ எனக்கு கோவமா வேற வருதே. டேய் கண்ட்ரோல் பண்ணிக்கடா. ம் சொல்லுமா.
நான் வந்து
நீ வந்து
அஸ்வின் என்னன்னு கேளு.
ஐயோ இதையும் வேற கேட்டு தொலையணுமா? என்ன கீர்த்தி?
இப்படி இல்லை,
வேற எப்படி கேட்கணும்? வேற எப்படிமா கேட்கணும்?
இதை கூட நான் உனக்கு சொல்லி தரணுமா என்ன? உனக்கு இது கூட தெரியாதா அஸ்வின்?
ஐயோ முருகா, இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணதுக்கு நான் கல்யாணமே பண்ணாம பிரம்மச்சாரியா இருந்திருக்கலாம். இங்க பாருமா, நான் எதுவுமே சொல்ல வரல. நீ என்ன சொல்றியோ அது டக்குன்னு சொல்லிடுமா கொஞ்சம் ப்ளீஸ்மா. எனக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, லேட்டாக போனேன்னா உன் புருஷனை எல்லாரும் திட்டுவாங்கல்ல, அது உனக்கு கஷ்டமா இருக்கும் இல்லம்மா. எனக்காக கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுமா.
சரி சரி சொல்கிறேன். அஸ்வின், இன்னைக்கு நான் பாரதியை பார்க்கலான்னு சொல்லி ரூமுக்கு போனேன்னா அப்போது பாரதியும் சிவானாவும் ஹக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
இப்போ நான் இதுக்கு என்ன சொல்ல? நீ ஏதோ கனவு கண்டிருப்ப, அதனால உனக்கு அப்படி இருந்திருக்கும். அவங்க தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்காங்கல்ல, எப்படி அப்படி இருப்பாங்க? உன்னோட பிரம்மையா இருக்க போகுது.
டே முட்டாள்,
நான் முட்டாளா? சரிதான்,
உண்மையாக தான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் அப்படி தான் தூங்கிட்டு இருந்தாங்க. என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா சொல்லு, இப்பயும் உன்னை கூட்டிகிட்டு போய் நான் காட்டுறேன்.
இல்லம்மா அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
அப்போனா நான் சொல்கிறத நீ நம்புறதானே?
சாரி கீர்த்தி, நீ எது சொன்னாலும் நம்பியிருப்பேன். இதை சத்தியமா என்னால் நம்ப முடியல.
டேய் நான் உண்மையாக தான்டா சொல்கிறேன், அப்படி தான் தூங்கிட்டு இருந்தாங்க.
நீ காலையிலேயே என்னை வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேற ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
டேய் நான் சொல்கிறேன்ல, கேட்டுட்டு போ.
நீ சொல்றதெல்லாம் என்னால் நம்ப முடியாது.
ஏன் நம்ப முடியாது?
எனக்கு என் பாரதி பற்றியும் தெரியும், என் சிவாவை பற்றியும் தெரியும். அதனால அவங்கெல்லாம் அப்படி தூங்க மாட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஈகோ அதிகமாக இருக்கு. ரெண்டு பேரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. எங்கேருந்து இப்படிலாம் தூங்க முடியும்? காலையிலேயே என்ன டென்ஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக எதையாவது யோசிச்சுட்டு வந்துட்டு கற்பனை கதையை என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத என்ன?
என்னது கற்பனையான கதையா?
சரி சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீ உண்மையை தான் சொல்றேன்னு நான் எப்படி நம்புறது?
சரி நாளைக்கு அவங்க ரூமுக்கு போகிறேன். அப்படி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன், ஓகேவா?
ம் சரி ஓகே, கிளம்பு போ.
ம் சரி போகிறேன், பாய்.
ம் பாய் பாய். அப்பாடியோ, எப்படியோ ஒன்று தப்பிச்சிட்டேன்டா சாமி.
ஒருவேளை நமக்கு பிரம்ம தான் அப்படி இருந்திருக்குமோ? பாரதி தானே படுத்துட்டு இருந்தா. ஐயோ எனக்கு வேற ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அஸ்வின் எப்பயுமே நான் பொய் சொல்கிறேன்னா உண்மை சொல்கிறேன்னான்னு கண்டுபிடிச்சிடுவானே. இன்னைக்கு நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகிறான். இன்னொரு டைம் போய் செக் பண்ணலாமா? இல்லை வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இல்லைனா பாரதி உஷாராயிடுவா. ஐயோ மனுஷா இங்கே வாயா.
ஏண்டி
யோ மல்லிப்பூயா வாங்கி குடியா. யோ என்னையா மச மசன் பார்த்துட்டே இருக்க, வாங்கி கொடு.
என்ன வீட்டில் என்ன சொன்ன?
யோ மனுஷா பழி வாங்குற நேரமாயா இது, வாங்கி குடியா.
அப்போனா மாமா மல்லிப்பூ வாங்கி கொடுங்க அப்படின்னு கேளு, அப்போ வாங்கி தரேன்.
யோ மனுஷா எனக்கு தேவையே இல்லை, வா போகலாம்.
ஏய் மாமான்னு சொல்லுடி.
அதெல்லாம் முடியாது, வா போகலாம்.
சரிடி, கோவப்படாத, வாங்கி கொடுக்குறேன்.
நான் தான் உன்னை மாமான்னு கூப்பிடணுமே.
நான் தெரியாம கேட்டுட்டேன், இனிமே சொல்லவே மாட்டேனே. உனக்கு என்னம்மா பூ தானே வேணும், நான் பூ வாங்கி கொடுத்துறேன்.
எனக்கு அந்த பூவே வேணாம். நீ என்ன பண்ணியிருக்கணும்? வரும்போதே இந்த கடையை பார்த்துருப்பேன். அம்மா உனக்கு பூ வேணுமா அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுத்துருக்கணும் மனசா. நான் கேட்டதுக்கப்புறம் நான் வாங்கி தரேன். அப்போது உனக்கு என் மேலே பாசம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
இங்க பாருமா இளவரசி, அப்படிலாம் எதுவும் இல்லை. உனக்கு பூ வச்சாதானம்மா தலைவலி வரும், அதனாலதாம்மா கேட்கல.
தலைவலி வரும் சரிதான், ஆனால் நீ என்கிட்ட கேட்டிருக்கணும் மனுஷா. அட்லீஸ்ட் ஒரு ரோஸாவது வேணுமான்னு கேட்டிருக்கணும் தானே.
போன டைம் கோயிலுக்கு வந்தோம், நான் பூ வேணுமான்னு கேட்டேன், நீ தானம்மா வேண்டான்னு சொன்ன, அதனாலதாம்மா இந்த டைம் நான் கேட்கல.
அதெல்லாம் நீ பேசக்கூடாது இப்போ. அது போன டைம் தானே கேட்டேன், இன்னைக்கு கேட்டியா?
மன்னிச்சுக்கோமா, என் மேலதாம்மா தப்பு. இப்போ வாங்கி தரமா, வச்சுக்கோ.
எனக்கு வேண்டாம், நீயே வாங்கி வச்சுக்கோ.
நானே வாங்கி வச்சுக்கிறதா? ஏண்டி நீ தாண்டி கேட்ட, நான் பாட்டில் சிவனேன்னு போயிட்டு இருந்தேன். கூப்பிட்டு பூ வாங்கி தரலையான்னு கேட்டேன். என் வாயும் சும்மா இல்லாம மாமான்னு கூப்பிடு அப்படி கூப்பிடுன்னு வேற சொல்லிட்டேன், உன்னை பத்தி தெரியாம. நமக்கு என்ன வேலை இனிமேல் இங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு இருக்கு. உடுப்பா, உனக்கு என்ன புதுசா இது? எப்படியெல்லாம் சிக்க வச்சிருக்கீங்க கடவுளே. அப்பா, இவகிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க, உங்களுக்கு புண்ணியமா போயிடும். வாங்கம்மா வாங்க, மல்லிகைப்பூ, கனகாமரம் பூ, சாமந்தி பூ, அரளிப்பூ, எல்லா பூவும் இருக்கு. வாங்க வாங்க, துளசி மாலை இருக்கு. வாங்கம்மா வாங்க. ஓய், இங்க ஒரு நிமிஷம் பாரு.
என்ன?
நான் உனக்கு பூ வாங்கி தர வச்சுக்கோ.
அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல, அம்மா தான் வாங்கி தர சொன்னாங்க. ஏய், என்ன எதுவுமே சொல்லாம திரும்பி வந்துட்டு இருக்க?
அம்மா சொன்னதுனால வாங்கிக்கிறேன்.
ம், ஓகே ஓகே. தம்பி, பூ ஒரு 4 முழம் கொடுப்பா. ம், சரிங்கண்ணே. அண்ணே 400 ரூபா. ம், ஓகேப்பா. அண்ணே இந்தாங்கண்ணே பூ.
ம், கூட நான் வச்சுக்கிறேன்.
முடியாது, நான் தான் வச்சு விடுவேன். திரும்ப.
அதெல்லாம் எதுவும் வேண்டாமே, கொடு.
என்னது, இங்கே எப்படி கொடுக்க முடியும்? இங்கே தான் எல்லாரும் இருக்காங்களே.
நான் பூவை தான் கொடுக்க சொன்னேன்.
நானும் அதானே சொன்னேன், நீ என்ன நினைச்ச?
நான் எதுவுமே நினைக்கலப்பா, நீ ஃபஸ்ட்டு பூ தான்.
தரவா?
எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோ போ.
நான் வச்சுக்க மாட்டேன், உனக்கு தான் வச்சு விட போகிறேன்.
ம், அதெல்லாம் வேண்டாம்.
திரும்ப.
ம், முடியாது. இங்கே பாரு, நீ எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ஏய், ஃப்ரெண்டுக்கெல்லாம் வைக்கலாம், திரும்படி. நானும் என் ஃப்ரெண்டுக்கு வச்சு விட்டுருக்கேன்.
வச்சு விட்டுருக்கியா?
ஆமாம், திரும்பு.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்கத்தேராட்டம் வருவாளோ,
முடியை தூக்கி முன்னாடி போடு.
ஓய் போகலாம்.
இல்லையே மாற்றம் தருவாளோ.
இல்லையே,
நான் எப்பயுமே அழகுதான்ப்பா.
நீ எப்பயும் அழகுதான். இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா இருக்க.
அப்படியா?
அப்படிதான். என்ன அதுக்குள்ள ரெடி ஆக்கிட்ட?
ஆமாம், ஆஃபீஸ் போகணும்ல.
ஆஃபீஸ் எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ வீட்டிலேயே ரெஸ்ட் எடு. உன்னால டைப் கூட பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அங்கே வந்து மட்டும் நீ என்ன பண்ண போற?
ஹலோ ஹலோ ஹலோ, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
ஏய், நான் தாண்டி சொல்லுவேன், நீ ஆஃபீஸ் வரவே கூடாது. ஆமாம்மா, அதெல்லாம் விடு. இன்னைக்கு என்ன பின்னியெல்லாம் போட்டிருக்க?
இது கீர்த்தி பண்ண வேலை. என்னால் எப்படி இப்படிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ண முடியும்?
ஆனா அழகா இருக்க.
ஏப்பா, என்னால் முடியல.
என்னாலையும் தான் முடியல.
என்ன முடியல?
ஒன்றும் இல்லை, உன்னை இவ்வளோ அழகா ரெடி பண்ணிருக்கா கீர்த்தி. ஒன்று மட்டும் மிஸ் பண்ணிட்டா தெரியுமா?
என்ன மிஸ் பண்ணிட்டா?
அது நான் சரி பண்ணிடுறேன், சரியா?
நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், கிளம்புறீங்களா? ஆல்ரெடி டைம் ஆச்சு.
இப்படியா வர?
ஆமாம், ஏன்?
உனக்கு தான் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸ் வச்சிருப்பியே, எப்பயும் அப்படிதான் போவேன். இன்னைக்கு அதெல்லாம் மீறி போறியா? அதான்.
ஹலோ, உன் தங்கச்சியை போய் கேளு. இப்போவே எனக்கு சேஞ்ச் பண்ணி விட்டாலும் நான் ஹாப்பி தான். சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா.
இல்லை இல்லை, நீ இப்படி இரு,
சரி போகலாம்.
நீ வர வேண்டாம்.
நான் வருவேன். ஏன் நான் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்?
அதெல்லாம் அப்படித்தான் சொல்லுவேன். நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அவ்வளோதான்.
தள்ளு சிவா, காமெடி பண்ணிட்டு.
ஏய், நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு காமெடி பண்ற மாதிரி இருக்கா?
நட போட.
போடாவா? சரி இல்லையே, என்னை பார்த்தா கோபப்பட்டுட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு என்ன ஈன்னு பல்ல காமிச்சிட்டு இருக்க?
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதோடைய வெளிப்பாடு தான் இப்படி.
நைட்டு என் கூட தூங்குனதுனாலயா?
நட போட லூசு. உன் கூட தூங்குனேன்னு சொல்லாத. என்ன
உன்ன சொல்லு, என்ன பண்ணேன்னு?
நீ தான் என்ன வில்ல. இல்லைன்னா நான் வந்து பெட்டில் படுத்து தூங்கியிருப்பேன்.
ஓஹோ, அப்படி.
அப்படிதான் வழி விடு.
ஏய், உனக்காக கீர்த்தி லீவ் போட்டிருக்கான்.
ம், அவளும் என் கூட வரேன்னு சொல்லிட்டான். அவளும் ரெடி ஆகிட்டு தான் இருக்கா.
கிருஷ்ணா யார் பார்த்துக்கிறது?
அந்த அம்மா வரேன்னு சொல்லிட்டாங்க.
ம், சரிதான்.
சரி நான் போகணும், வழியை விடு. புள்ள பாரு, அவன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்துருக்கான். நீயும் இருக்கியா?
சரி வாமா, இப்போ வாங்கி கொடுக்குறேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லையா, உன் வேலையை மட்டும் பாரு.
வாங்க சாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கையா? நல்லா இருக்கேன். மல்லிகம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க சாமி.
கதிரேசா, இளவரசி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சாமி.
நல்லா இருக்கோம் ஐயா. கதிரு நல்லா இருக்கேப்பா? நல்லா இருக்கேன் சாமி. இந்த பொண்ணு யாரு புதுசா இருக்கு? எங்க சொந்தக்கார பொண்ணு தான் ஐயா.
ஓ அப்படியா? இன்னைக்கு தான் பார்க்குறேன்னா அதான் கேட்டேன். வாமா, நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேங்கய்யா. சாமி சாமி பேர்லேயே அர்ச்சனை பண்ணிடுங்க.
ம், சரிங்கம்மா.
அத்தை, என்னடி சாமி கும்பிடு. கதிரையும் அம்மாவையும் பார்த்தீங்களா அத்தை? பார்த்துட்டு தானடி இருக்கேன், சாமி கும்பிடுடி. எதா இருந்தாலும் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பேசலாம்.
ஏய், சாமி கும்பிடு சாமி கும்பிடு தானே வந்தேன்.
அட போயா.
அண்ணி நம்மளை பற்றி தான் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னு தான் தெரியல.
அதுக்கு தான் எனக்கு பூ வாங்கி தராதன்னு சொன்னேன், நீ கேட்டியா? ஆல்ரெடி ஏதோ ஒன்று சாக்கு வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு பூ வேற வாங்கி கொடுத்துட்டியா? உங்களுக்கு கண்டென்ட்டாக கிடைக்காது.
ஓ, உனக்கு இதெல்லாம் தெரியுமா?
ம், தெரியும் தெரியும். நான் என்ன சின்ன குழந்தையா இதெல்லாம் புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கு?
ஃபர்ஸ்ட்ல அப்படி தானே இருந்த?
அப்போ கொஞ்சம் பயம் இருந்தது, புதுசாக இருந்தீங்க, அதனால அப்படி இருந்தது. எப்பயும் அப்படியே இருப்பாங்களா என்ன?
சரி, அதெல்லாம் விடு. எனக்கு இப்போ ஓகே சொல்ல போற?
ம், நீ அப்படியே நினச்சிட்டே இருக்க வேண்டியதான், எப்பயும் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
உன்னை பிடிக்கும், அந்த அளவுக்குலாம் உன்னை பிடிக்காது.
பிடிச்சா போதாதா?
எனக்கு போதாது.
ஆனா எனக்கு அதுவே போதுமே.
ஆஹா, சாமி கும்பிட வந்தோம்.
சரி, ஓகே.
சித்தா, எப்போ கோயில்ல புளி சாப்பாடு தருவாங்க, நம்ம போய் சாப்பிடலாமா?
ஏன் செல்லப்பிள்ள, சாமி கும்பிட்டுட்டு போலாம்.
எனக்கு இப்பவே வேணும் சித்தா, வா போலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் குட்டிமா, போலாம்.
வந்ததும் கண்ணியின் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை.
சாமி, எங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். ஐயோ, எவ்வளோ அழகா இருக்குங்க.
புத்தகம் மூடிய மயிலிறகாய் புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை. நெஞ்சே என் நெஞ்சே செல்லாயோ அவனோடு, சென்றால் வரமாட்டாய் அதுதானே.